அப்பனா, அமைச்சர் மகனா, எவனா இருந்தாலும் அரசு பள்ளியில தான் படிக்கணும், அரசு கல்லூரியில தான் படிக்கணும். முதலமைச்சருக்கு காய்ச்சலா, முதலமைச்சர் பொண்டாட்டிக்க முடியலையா, அமைச்சர் பொண்டாட்டிக்க முடியலையா, யாரு மாவட்ட ஆட்சியர் பொண்டாட்டிக்க முடியல, யாரா இருந்தாலும் சரி அரசு மருத்துவமனையில படுத்தா வைத்தியம் பார்க்கணும். சட்டம் ஏற்றிடுவேன். இதுதான் அமைப்பு மாற்றம். சிஸ்டம் ராங்கு பெயர்க்க. நான் நீங்க கட்டி வச்சிருக்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வந்த ஆள் இல்ல, இதை இடிச்சுட்டு வேற கட்டடம் கட்ட வந்த ஆளு. அதை நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். இந்த நாட்டையே மாற்றம், வேற நாடாக்குறோம். ஆர்எஸ்மங்கலம் கம்மாயில எத்தனை மரம் இருக்கு? ஒரு மனிதனுக்கு 422 மரங்கள் வேணும். மரம் இருக்கா? பூமி வெப்பமாயிடுச்சுங்களா? பூமியின் கொடையான மரம் எங்க? என் தாயின் மாறி பால் குடிக்கிறான், அந்த மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிறான். மீத்தேனுங்கிறான், ஹைட்ரோ கார்பனுங்கிறான், ஆழ்குழாய் கிணறு எடுத்து தண்ணியை போட்டு உறிஞ்சி விற்கிறான். லிட்டர் 20 ரூபா 10 ரூபாய் விற்கிறான். பூமிக்குள்ள தண்ணியை பூரா உறிஞ்சிட்ட, மேல இருக்கிற மரத்தை பூரா வெட்டிட்ட, அப்புறம் எப்படி பூமி வெப்பமாகாம இருக்கும்? அப்புறம் எப்படி உனக்கு பருவத்துக்கு மழை பெய்யும்? எப்படி வரும்? இன்னைக்கே நீங்க குடத்தை தூக்கிட்டு ஓடுறீங்கன்னா இன்னும் 10 ஆண்டு கழித்து நமது பிள்ளைகள் என்ன செய்யும்னு ஏன் நீங்க சிந்திக்கல? ஜெயலலிதா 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 எங்க அந்த அம்மா எங்க? 5 லட்சம் கோடி இந்த நாட்டுக்கு கடன். ஒரு கடனார பையன் நாடாக மாத்திட்டு போய் படுத்துட்டான் அந்த அம்மா. இன்னும் ஒருத்தருக்கு பேசினாலும் முடியாது, அவரால் பேசவும் முடியாது. போய் உட்கார்ந்துட்டாரு. எப்படி 44,000 கோடி இழப்பு பேருந்துல, அரசு போக்குவரத்துல. அது 400 கோடியா இருக்க முடியாது சரி செய்யல, அது 4000 கோடியா இருக்க முடியாது சரி செய்யல, அது 14,000 கோடியா இருக்க ஏன் சரி செய்யல? 44,000 கோடி வர வரைக்கும் எங்க நக்கிட்டு இருந்தீங்க? என்னடா அது? என்ன ஆட்சி? எவ்வளவு மடையர்கள் கூட்டம் பார். ஒரு மின்துறைக்கு மட்டும் 1 லட்சம் கோடி கடன். மின்துறைக்கு யாரும் மின்சாரம் கட்டாம இருக்கு, மின் கட்டணம் கட்டாம இருக்குமா? அது எப்படி இவ்வளவு கடன் வருது? எப்படி 5 லட்சம் கோடி கடன்? என்ன கேக்குறாங்க, இதுல எப்படி சீமான் நீ முதலமைச்சரான சமாளிப்பன்? வந்தவொடனே முதல் கையெழுத்து மஞ்சள் நோட்டீஸ். இந்த அரசு திவாலாயிருச்சு. இதுவரை இந்த கடனுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்ல. நீ கடனை எவன்கிட்ட கொடுத்து அவன்கிட்ட வாங்கிக்க, வேணா எங்க எங்க புதைச்சிருக்குன்னு சமாதி முகவரி வேணா தாரேன், போய் வசூலிச்சுக்க. அதாவது ஆட்சியில இருந்த அமைச்சர் மந்திரி மாதிரி அவன் குடும்பம் எங்க இருக்குன்னு தாரேன், அங்க போய் வசூலிச்சுக்க. இல்ல பாரு, உண்மையிலே நடக்கு, நீ சிரிக்காத, உண்மையிலே நடத்திடுவேன். இந்த மாதிரி தெரிஞ்சுக்க, அவன் வாரிசு பிள்ளைகள் அட்ரஸ் எல்லாம் இருக்கு, நீ போய் வசூலிச்சுக்க. வேணா நான் கூட போலீஸ் கிலீஸ்ல பந்தோஸ்து தாரேன், போய் வசூலிச்சுக்க. என்னைய விட்டு நான் அழிச்சு கிழிச்சு ஆட வந்து இந்த மாதிரி இருக்கு. வா பொரட்டா சூரி தின்ன மாதிரி அழிச்சு கிழிச்சு மறுபடியும் சாப்பிடுறேன் வா.
இப்ப வை எங்கால போட்டு ஏன் மறுபடியும் கொடை போடுறான்? ஏன் ஒண்ணுல இருந்து போடுறா? போடு. இப்ப கடன் கொடு. எதுக்கு? நான் ஏரி வெட்ட போறேன், அணை கட்ட போறேன், நான் குளம் வெட்ட போறேன், ஆடு மாடு வளர்த்தல் வேளாண்மை செய்யறதுக்கு பண்ணை நிலங்கள் உருவாக்கி என் பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்க போறேன். எனக்கு கடன் தான். இந்த கடனுக்கு நான் நல்ல அப்பனுக்கு பிறந்தேன், ஆத்தாளுக்கு பிறந்தேன், நான் பொறுப்பு. நீ கொண்டாதான். அதெல்லாம் நாம் போய் கடன் கட்டிக்கிட்டு இருக்க முடியாது. அவங்க வாங்கி திண்டு கொடுத்துக்கிட்டு 850 ஏக்கர்ல தோட்டம், 100 ஏக்கர்ல எஸ்டேட்டு, மாளிகைலாம் கட்டி வாங்க போய் நான் வாங்க முடியாது. எல்லாத்தையும் மாத்தி விட்டுறோம், எல்லாத்தையும் தலைகளை மாத்திரும். ஒரு புத்தகம் மாதிரி உங்க புள்ள போட்டிருக்கேன், வந்தா எப்படி ஆட்சி செய்வேன். நான் தேவையில்லை, இந்த மேடையில வந்து வந்து நிக்குதுல சின்ன பிள்ளைய, அது ஆட்சி செஞ்சிடும். நாங்க இல்ல எல்லாரும் இப்படி செத்து போனா கூட எங்கள் பிள்ளைகள் நாங்கள் முன்வைக்கிற தத்துவத்தை வைத்து இந்த நாட்டை ஆண்டு தலை சிறந்த நாடா மாத்தோம். கற்பிச்சு கொடுத்துருவேன். பனை மரத்தை வச்சு என்ன செய்யணும், மீனவன் பிரச்சனை எப்படி தீர்க்கணும், வந்தவன சட்டசபையை கூட்டி எல்லாருடைய ஒப்புதலோடு தீர்மானம் போடுவேன். கச்சத்தீவை திருப்பி எடு மத்திய அரசுக்கு சொல்லுவேன். கொடுத்தது கொடுத்ததான், எடுக்க முடியாது. இல்லை என்றால் என்னை பிரித்து விடு. அடுத்த தீர்மானம். தொலைக்காட்சியெல்லாம் பிரிவினைவாதி சீமான், நான் அப்பவே சொன்னேன் என்றால் கேட்டீர்கள் என்றால் கேட்டீர்களா? அவன் பிரிவினைவாதி, இந்திய நாட்டை சிதைக்கிறான், தனிநாடு கேட்கிறான், ஆய் கத்துவான். நம்ம ஏதாவது ஒரு வாக்மேன பாட்டை போட்டு படுத்துட்டு பேசிட்டாங்கடா ஐயா இளையராஜா பாட்டை போட்டுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிறான். அவன் எல்லாம் கத்திட்டு வருவாங்க, தொலைக்காட்சியில பேசுவான். எப்படி இந்த பிரிவினைவாதி பேசலாம்? வாசல்ல கட்டக்கம் போட நிப்பாங்க. பேசிட்டு இறங்குன எல்லாம் நல்லா கவனி. எத்தனை பேர் உன் உரிமைக்கு எதிராக உன் நாட்டின் தொலைக்காட்சியில பேசிட்டு உன் இனம் சாராதவன் மொழி சாராதவன் உனக்கு எதிராக பேசிட்டு கீழே இறங்கி போயிடறான். ஆனா இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது உன் இனம் சார்ந்தவன், உன் மொழி சார்ந்தவன், உன் உறவினன் ஒருவன் உன் நிலத்தின் உரிமைக்காக ஒரு இடத்துல விவாதம் பண்ணிட்டு கீழே இறங்கிட முடியுமா? விவாதம் பண்ண கூட்டுக்கான நண்பர் அப்படின்னா நாம தமிழர்கள் எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதிகளாக இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கோங்கிறத கற்பனை பண்ணி பாருங்க, நினைச்சு பாருங்க.